தேவி, என்ன இதெல்லாம்?
அப்பா
விடு கைய, அசிங்கமா இல்ல?
என்னப்பா நீங்க அவளை விடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
கைய விடுன்னு.
அப்பா, ஏன்பா அவ என்ன பேசுறான்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்ப தப்பு இவ மேலதான். ஏதோ பணத்துக்கு தேவி ஆடு மாடை கூட்டிட்டு வந்த மாதிரி கதிரை வீட்டுக்கு கூட்டு வந்தேன்னு சொன்னா தப்பு இல்லையா?
ம்,
அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க. நானும் சகுந்தலா ஒன்னா? அவங்க என்ன பேசினாலும் நான் கேட்டு சும்மாவே இருக்கணுமா?
போதும், உள்ள போ சொன்னேன், உள்ள போ.
என்னப்பா நீங்க, நான் அவளை வெளியே துரத்திட்டு இருக்கேன், நீங்க உள்ள போ.
தேவிமா கொஞ்சம் நீ பேசாம இரு. அதான் அப்பா சொல்றாங்கல்ல, பாரதி வந்து பாத்துப்பா, நீ டென்ஷன்
என்ன என்னாச்சு?
அவளே வந்துட்டா.
என்ன
அது
வா பாரதி.
உள்ள போனா உள்ள போமா.
உள்ள போன்னு சொல்றான்ல, உள்ள போ.
ஏய், என்ன பாரதி, எல்லாம் உன் ஏற்பாடு தானா? என்ன அனுப்பிட்டு நீ மட்டும் தனியா இருந்துருவியா? இல்ல இருக்கத்தா விட்டுருவனா?
மாலதி, என்ன பேச, உனக்கு அறிவுன்றதே இல்லையா? உள்ள போன்னு சொல். வா, உள்ள வா,
கூட்டிட்டு போடா.
ராஜேஷ், என்னையும் உள்ள கூட்டிட்டு போறீங்க?
வா, நீ வா.
என்ன நடந்துச்சு? என்ன ப்ராப்ளம்?
அது ஒண்ணும் இல்லடா, இந்த நடராஜன் மேட்டர் பேச ஆரம்பிச்சாங்க. சந்தோஷ் ஒண்ணு பேச, தேவி ஒண்ணு பேசன்னு இந்த பிரச்சனை. நீ எதுவும் டென்ஷன் ஆகாத.
என்ன சந்தோஷ்?
ஏ நான் ஒன்றும் தேவினால ஒரு நல்ல காரியம் நடந்துச்சு, இன்னொரு நல்ல காரியம் நடக்காதான்னு எதிர்பார்த்தேன். தப்புனா I'm sorry, விட்டுருங்க.
Bharathi, there's a limit for everything. நாங்களா எதுக்கு சாரி கேட்கணும்? அவ பாட்டுக்கு ஃபேமிலியில இருக்கிறவங்கள இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா, வாய் மூடிட்டு வேடிக்கை பார்க்க சொல்றியா? இங்க பாரு, முடிஞ்சா அவளை நீ வீட்டை விட்டு துரத்து, இல்ல என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன்.
தேவிமா, தேவிமா, ஐயோ கடவுளே.
பாரதி, ரொம்ப பெரிய விபரீதம் நடக்க இருந்துச்சு. நல்ல வேளை இனிமே சந்தோஷ் ஜாக்கிரதையை பாத்துக்கல, எல்லாமே கைமீறி போயிடும்.
சார், உங்களை ஏன் சார் வீட்டை விட்டு விரட்டினாங்க? நீங்க அந்த வீட்டை விட்டு வெளியே வந்திருக்க கூடாது சார்.
ஆமாம் சார், நீங்கள் அந்த வீட்டை விட்டு வந்துடக்கூடாது சார். தப்பு பண்ணிட்டீங்களே சார்.
முட்டாள்!
ஆ?
முட்டாள்களா? பேசாதீங்க, பேசக்கூடாது. மாலதி பேராசை பிடிச்ச முட்டாள், முட்டாள் கிரிமினல். ஆனா பாரதி அப்படி இல்ல. பாரதி புத்திசாலி கிரிமினல்.
பாரதியுடைய வாழ்க்கையிலே ஏதோ நடக்கக்கூடாத தப்பு நடந்திருக்கு. அந்த ரகசியம் எனக்கு தெரியக்கூடாதுங்கிறதுல ஒட்டுமொத்த பேரும் கவனமா இருக்காங்க. ஆனா அந்த சீக்கிரட்டை நான் நெருங்கிட்டேன். பாரதிக்கே பயம் வந்துடுச்சு. அந்த ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சிடணுன்ற ஒரு நடுக்கம் வந்துடுச்சு. தேவியை வச்சு ஸ்ரீலதா மேட்ரை நான் எப்படி டீல் பண்ணேனோ அதே மாதிரி அதே ஸ்டைல்ல அந்த தேவியை வச்சே என்னை அந்த வீட்டை விட்டு வெளியே தூக்கி அடிச்சிட்டா அந்த பாரதி. தூக்கி எறிஞ்சிட்டா, தூக்கி எறிஞ்சிட்டா. உள்ள நெருப்பு எரியுது. எனக்குள்ள நெருப்பு குழந்தை விட்டு எரியுது. இந்த தீ சும்மா நிக்காது. காட்டு தீ மாதிரி அப்படியே திக்கு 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 திக்குன்னு பரவும். என் பொண்டாட்டி சிவகாமி ராஜேஷை தவிர சிதம்பரம் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரையும் அந்த தீ சுட்டு பொசுக்கும். அந்த குடும்பத்தையே சுட்டு பொசுக்கி தின்னும். பாரதி, உன்னை அந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு மட்டும்தான் நினைச்சேன் இந்த நட்ராஜன். ஆனா நான் இப்போ அந்த முடிவை மாத்திக்கிட்டேன். உன்னை அசிங்கப்படுத்துவேன். உன் கேரக்டரை அசிங்கப்படுத்தி டேமேஜ் பண்ணி உன்னை நடுத்தருவுல நிறுத்துவேன். இது சத்தியண்டி, இது சத்தியண்டி.
சட்னி கொஞ்சம் போடவா?
அத்தை, இதுல கொஞ்சம் தண்ணி ஃபில் பண்ணி கொடுங்க.
ம் ம் சரி.
என்ன Director சார், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
நீ என்ன கேட்ட?
ஆ, அதுக்குள்ள மறந்து போச்சா?
அது இல்லை தேவ, சும்மா ஞாபகப்படுத்திக்கலாமேன்னு கேட்டேன்.
மாப்பிள ரெண்டு ஒண்ணுதான்டா மாப்பிள.
சரியா சொன்னீங்க சித்தப்பா. இவர் டைரக்டர் ஆனதுக்கு பேசாம நீங்க ஆயிருக்கலாம். எல்லா தகுதியும் அவருக்கு இருக்கு.
அதுமா
வேணும்னா உங்க அப்பாட்ட சொல்லி இன்னொரு படம் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லு, மாமா டைரக்ட் பண்ணட்டும்.
ம், தாராளமா கேட்டுட்டா போச்சு.
நிஜமாத்தான் சொல்றியாத்தா?
டேய், வெறும் வாயை மெல்லாதடா. Director ஆளப்பாரு.
ம், மனமா? சரி விடு.
ம்.
தேவி, என்னமோ சொல்றேன்னு சொன்னியத்தா.
ஆ மறந்துட்டேன் பாருங்க. நான் சித்தப்பாவை இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில துரத்தும் போது குடும்பமே சேர்ந்து வேடிக்கை பார்த்துச்சு. ஆனா அதே மாதிரி அந்த மாலதி கழுதிய வெளியில துரத்தும் போது குடும்பமே பதட்டப்பட்டுச்சு. சித்தி கூட பார்த்துட்டு டென்ஷன் ஆயிட்டாங்க. இதெல்லாம் என்னமோ இருக்கு, சம்திங் ராங். ஏங்க என்னவா இருக்கும்?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும், ஏதாவது இருக்கும்.
ஆ, ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதான் உங்களுக்கு தெரியல. ஆ,
ஆமா, எனக்கு தெரியல.
தெரியலன்னா தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க சார். Something wrong. எல்லாரும் தெரிஞ்சே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. சித்தி கூட பாருங்க, அவங்களுக்கு கூட அவங்களுக்கு கூட தெரியும் தான் நினைக்கிறேன். ஆமாத்த, அந்த மாலதிய பார்த்து குடும்பமே பயப்படுது. அந்த மாலதி குடும்பம் மொத்தத்தையும் எதையோ சொல்லி மிரட்டுறா. அதுதான் என்னன்னு தெரியல. இந்த நட்ராஜன் அவளை கைட் பண்றானா இல்லையா, இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அவளே அவ என்கிட்ட மாட்டினா அப்புறம் அவளா நானான்னு பாத்துருவேன்.
டேய், ஏதாவது பேச்ச மாத்திர, அவங்க பேச்சு தப்பா போய்கிட்டு இருக்கு.
ம், மாத்திட்டா போச்சு. ம், என்ன பண்றது? இதை போய் எங்க போய்? ஏமா தேவி, மாப்பிள்ள ஒரு படம் எடுத்தானே, அது என்னாச்சு? ரிலீஸ் பண்ணா பார்க்கலாம்ல. நம்ம ஊர் பயல்களுடைய தொல்லை தாங்க முடியல. கதிர் படம் எப்போ வரும் எப்போ வரும் என்ன போட்டு குடையிறாங்க, தொந்தரவு தாங்க முடியல. நானும் மாப்பிள்ளை படத்தை பார்க்கலாம் பார்க்கலாம்னு பார்க்குறேன், வெளியே வர மாட்டேங்குதே.
கரெக்ட். படம் எதுக்கு எடுத்தீங்க? ரிலீஸ் பண்றதுக்கு தானே. ரிலீஸ் பண்ணீங்கன்னா நாலு கம்பெனி நீங்க எதுக்கு ஏறி இறங்கணும்? சான்ஸ் தானே தேடி வரப்போகுது.
இந்த விஷயத்தை நான் எப்படி தெய்வம் முடிவெடுக்க முடியும்? உங்க அப்பா தான் ப்ரொடியூசர். படத்துடைய ரிலீஸ் பத்தி அவர் தான் டெசிஷன் எடுக்கணும்.
அப்படியா? அப்போ அவருக்கு ஓகேனா உங்களுக்கு ஓகேயா? நீங்க என்னவோ கிளைமேக்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணணும் நீங்க படத்துல.
அதெல்லாம் எந்த சேஞ்சும் பண்ண வேண்டாம். நம்ம படம் ரிலீஸுக்கு ரெடி. உங்க அப்பாட்ட சொல்லிடு.
ஓ வாவ், இளம் இயக்குனர் கதிரின் இயக்கத்தில் Bommalaatam உங்கள் அபிமான திரையரங்கில் விரைவில். எப்படி இருக்கு சித்தப்பா?
சூப்பரமா
எஸ், இப்பவே அப்பாக்கு ஃபோன் பண்ணு.
அது.
எக்கோய், எப்படி எப்படி பேச்ச மாத்திரம் பாத்தியா? உன் தம்பி அறிவாளிக்கா.
டேய் போட்டேன்னா சரி, ஆளப்பாரு, பேச்ச மாத்திரான்னா பெரிய பிரச்சனையில மாட்டி விட்ட. அறிவு கிட்டவனே. அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இன்னும் பிரச்சனை தான். இப்பதான் தேவி கதிரோட பழைய காதல மறந்துருக்கா. அவ படத்தை பார்த்தான்னு வச்சுக்க, மறுபடியும் வேதாளம் மரத்துல ஏறிடும். ம்
ஐயோ, அப்படி ஒண்ணு இருக்குல்ல.
ம் போடா இவனே, நீயும் மீசையும். ச்சே.
ஐயோ, சும்மா இருந்த தேவைய நான் தான் தேவையில்லாம முடுக்கி விட்டனோ. ஆத்தாடி, இது வில்லங்கம்ல. இனிமே பேச்ச குறைக்கணும், பேச்ச குறைக்கணும்.
ம், என்ன வருது? நீ மாடி படிக்கட்டெலாம் ஏறக்கூடாதுன்றதுக்காக தான் அவசர அவசரமாக அப்பா கீழேருந்து மேலே ஷிஃப்ட் ஆகி நம்ம மேலேருந்து கீழே ஷிஃப்ட் ஆனோம். நீ என்னன்னா மேலே வந்து இங்கே நின்றுட்டு இருக்கிற. அப்பா பார்த்தா கத்த போகிறாரு.
காத்து நல்லா வருதுல்ல? சில்லுன்னு இருக்கு.
பீச்சு காற்றுல அப்படிதான் இருக்கும்.
சந்தோஷ், நல்லா கவனிச்சு காது கொடுத்து கேட்டா கடல் சத்தத்தோடு சேர்ந்து வர மரத்தோட சத்தமும் கலந்து இதமா இருக்கு. மனசு லேசான மாதிரி இல்ல?
The three great elemental sounds of nature. Sound of the rain, sound of the wind in the primeval woods, sound of the outer ocean on the beach. இதெல்லாம் நான் எப்போவோ படிச்சது, இப்போ டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துச்சு. இயற்கையோட மூணு அற்புதமான சத்தங்கள். மழையோட சத்தம், காற்று மரத்தில் அடிக்கிற சத்தம், அண்ட் பீச் சத்தம். இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டினா, சில நேரங்களில் இந்த மூணு சத்தத்தையும் அட் அ டைம் நம்ம மொட்டை மாடியில் கேட்கலாம்.
என்ன? ஹலோ, நானும் ரசிகன்தான். இயற்கையை எனக்கும் ரசிக்க தெரியும். சொன்ன விஷயம் கரெக்ட் தானே?
நீங்க சொன்னது உண்மைதான். நானும் அனுபவிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக மொட்டை மாடியிலேயே வாழ முடியாதே, அப்படிதானே சந்தோஷ்?
<laughs> ஆமாம். ஆனால் நீ காற்றை பற்றியோ மொட்டை மாடி பற்றியோ பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ எதை சொல்கிறதா இருந்தாலும் தயவு செய்து இந்த டியூப்லைட்டுக்கு ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிவிடு.
இப்ப நான் பேசுறது நம்ம குழந்தை மேல சாட்சியா.
ஏய், என்ன என்னாச்சு உனக்கு? ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க?
பயப்படாதீங்க சந்தோஷ், நான் சொல்றது கவனமா கேளுங்க. மாலதி இத்தனை ஃப்ராடுத்தனம் பண்ணியும் ராஜேஷ் எந்த தப்பும் பண்ணலன்னு தெரிஞ்சும் இன்னும் ராஜேஷ் கிட்ட இருந்து அவளை பிரிச்சு அனுப்பாம இருக்கிறது உங்களுக்கும் தேவிக்கும் புரியாத ரகசியமாவும் எரிச்சலாவும் இருக்கும். அது அது உங்களோட தப்பு இல்ல. உங்க இடத்துல யார் இருந்தாலும் அப்படிதான் நினைப்பாங்க. மாலதி அனுப்பாததுக்கு இல்ல அனுப்ப முடியாம இருக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கு. உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத ஒரு காரணம் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா நாங்க எல்லாரும் மாலதிக்கு பயந்து இருக்கோம். மாலதி எங்களை மிரட்டிட்டு இருக்கா. என்ன, மாமாவை, ராஜேஷ, அத்தைய எல்லாரையுமே எல்லாரையுமே அவ பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கா.
பிளாக் பிளாக்மெயில் பண்ணுறாளா? என்ன பிளாக்மெயில் பண்ணுறா அவ? இல்லை என்ன பிளாக்மெயில் பண்ணுறான்னு கேட்குறேன். அவள் பிளாக்மெயில் பண்ணுற அளவுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்ணிட்டீங்க? அப்பாவை பிளாக்மெயில் பண்ணுறாளா? அப்பாவை பிளாக்மெயில் பண்ணுற அளவுக்கு அவ எப்படி பண்ண முடியும் அவனால?
உங்களோட எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான், ஒரே காரணம் தான் இருக்கு. நான் தான்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.